வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா ஒரு சூப்பரான விளாக் தான் வந்து பார்க்க போகிறீங்க. என்னென்னா, என் சின்ன தங்கச்சி வந்து கன்சீவாக இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வளகாப்பு வீடியோ கூட போட்டிருந்தேன், எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ என் தங்கச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கு. ரெண்டாவது குழந்தை தான் இது. என்ன குழந்தைன்னா பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு. இப்போ குழந்தையும் தாயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயாச்சு. டெலிவரிக்கு அப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். வீட்டில் தான் இருக்கிறாங்க. குழந்தை பிறந்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹரியும் சிவானி பாப்பாவும் வந்து இன்னும் பார்க்கவே இல்லை. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து சரியான மழை, விடாமல் மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அவங்கள வந்து ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போக முடியலை. அது இல்லாமல் அவங்களுக்கு ஸ்கூல் வேற இருந்துச்சா, அதனால அவங்கள கூட்டிகிட்டு போகலை. லீவ் டைமில் கூட்டிகிட்டு போய் காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். இப்போ நானும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனப்போ போய் பார்த்தது தான், அதுக்கப்புறம் இன்னும் போகவே இல்லை. அதனால இன்னைக்கு வந்துட்டு ஹரியும் சிவானி பாப்பாவும் வந்து கூட்டிகிட்டு போய் பாப்பா காட்டிட்டு நானும் அப்படியே பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வந்து கிளம்பியிருக்கோம். இன்றைக்கி வந்து ஸ்கூல் லீவு, அதனால வந்து அழைச்சிட்டு போகிறேன். இப்போ வாங்க போயிட்டு என் தங்கச்சி குழந்தை எல்லாரையுமே பார்த்துட்டு நம்ம வரலாம். போமா ஹரி? இப்போ சிவானி பாப்பாவும் ஹரியும் வந்து ரெடி ஆகிட்டாங்க. போமா பாப்பா?
ஆ போலாம்.
ரெண்டு பேரும் வந்து எங்களை போய் கூட்டிகிட்டு போய் காட்டவே இல்லை, எங்களை அழைச்சிட்டு போங்க அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டாங்க. நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ வாங்க போலாம்.
போமா?
வாங்க.
வாங்க போவோம். இப்போ நாங்கள் மன்னார்குடி வந்துட்டோம். வந்து இறங்கிட்டு பழம் பூ இதெல்லாமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ அம்மா ஊருக்கு போகிற பஸ்ஸில் வந்து ஏறி உட்காந்துருக்கோம். இன்னும் வந்து பஸ்ஸு எடுக்கலை, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிடுவோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல
இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே போயிடலாம். மன்னார்குடியிலேருந்து அம்மா வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே பஸ் போயிடும், நம்ம போய் இறங்கிடலாம்.
ஹரி
ம்.
ஹரி வந்து பஸ் பார்த்துட்டு உட்காந்துருக்கான். பக்கத்துல பஸ் எடுக்கிறாங்க.
கல்ல கூட இருக்க தெரியல உங்களுக்கு.
ஹரி எப்போ பஸ்ல வந்தாலுமே அவனுக்கு ஜன்னல் ஓர சீட்டு தான் கேட்பான். இப்போ நாங்கள் வந்தோம், சீட்டெல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு அவனுக்கு. ஆனால் ஜன்னல் ஓர சீட்டு கிடைக்கல.
இல்ல உட்காந்துட்டா அந்த ஜன்னல் திறக்க முடியல.
ஆஹ் ஜன்னல் திறக்க முடியல. அப்படியே தேடிட்டு இருந்தானா அந்த சீட்ல வந்து ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க. அவங்க வந்து ஹரி தேடினதை பார்த்துட்டு நான் வேற சீட்ல உட்காந்துக்கிறேன், நீங்க உட்காந்துக்கம்மா அப்படின்னு சொல்லி இந்த சீட்டை எங்களுக்கு விட்டுட்டாங்க.
ஆமா,
இப்போ ஹரிக்கு வந்து எப்போதும் போல ஜன்னல் ஓர சீட்டு கிடைச்சிருச்சு.
ரொம்ப நல்ல மனசு பாட்டிக்கு.
அந்த பாட்டிக்கு ரொம்ப நல்ல மனசு.
நன்றி ஹரி, உனக்காக அந்த ஆத்தா விட்டு கொடுத்துருக்காங்க. இப்ப பாருங்க, இங்க உட்காந்துட்டு பஸ் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்.
கல்ல கல்ல கீழே வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு பின்னாடி வந்துட்டு இருக்காங்க.
விட்டா ஹரி போய் பஸ் ஓட்டி ரிவர்ஸ் எடுத்து வந்துட்டு வந்துருவான்.
அந்த ஒரு பஸ் போயிடுச்சு பாப்பா முன்னாடி.
அந்த பஸ் தான் ரிவர்ஸ் எடுக்கிறப்ப கல் எடுக்க தெரியலன்ட்டு ஹரி விட்டு போயிருந்தான்.
அப்படியா? நான் இந்த பஸ் தான் ஃபர்ஸ்ட் எடுக்குமோன்னு சொல்லிட்டு இந்த பஸ்லயே உட்காந்துட்டேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு பஸ் போயிடுச்சு.
ஆமா,
பரவாயில்ல, எங்க வந்து திருவாரூருக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி பஸ் இருக்கும். நம்ம ஊர் மாதிரி டைமுக்கு கிடையாது. எப்ப வேணாலும் வரலாம், எப்ப வேணாலும் நம்ம போகலாம். வர்ற டைமுக்கு பஸ் கிடைக்கும்.
எங்க ஊருக்கு தான்.
ஆனா எங்க ஊருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எப்பயும் வர முடியாது. அந்த டைமுக்கு கரெக்டா நம்ம வந்து வரணும்.
ஆமா,
ம் ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்கா கைக்கு மாத்திரம்.
அக்கா கைக்கு பாத்து பாப்பா, இந்த கையை எடுத்துக்கோ. ஆஹ் அப்படியே வச்சுக்கினா அப்படியே வச்சுக்கோ.
மேல மேல தூக்கி
இன்னும் மேல தூக்கி வா. இரு இரு, நான் தூக்குறேன், விட்டுரு. பாப்பாவுக்கு வந்து பயம். இப்படியே வச்சுக்கணும், அப்படியே வச்சுக்கணும்.
ஹாசினியா வச்சிருந்துச்சு பயப்படாம.
ம். ம். ஆ ஜோரா தூங்குறாங்க.
பாப்பா தூங்குது.
பாப்பா, நீங்க என்ன பால் குடிக்கிறீங்களா?
இல்ல பாரு.
இல்ல, பச்சை புள்ள இப்பதானே பிறந்திருக்கு.
அதுதான் இப்போ கை குழந்த பொட்டி பால் குடிக்குது.
பாப்பா வந்து அந்த தங்கச்சி பாப்பா தூக்கிட்டேன்னு இந்த பாப்பா அப்படியே கொஞ்சம் சோகமா உட்கார்ந்துருக்குறாங்க.
டீயை குடி.
ம். ம்.
இப்பதான் பல்லு பல்லு முளைக்குது கறி.
கலா ஆத்திட்டு எடுத்து குடி.
ம் இப்பதான் பல்லு முளைக்குது.
அது ஆத்துனதை கூட ஹரி குடிக்கட்டும்.
அதான் பால் டப்பா உரியிறாங்க.
இந்தா ஹரி, நீ குடி.
இங்க ஒரு கண்ணுல பாக்குது பாரு.
பாப்பா என்ன பாப்பா பண்ற?
கிரேஸ் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம் என்ன கொத்தோட
கிரீன் கிரேப்ஸ்.
கிரேப் சாப்பிடுதான்.
போகுது? கிரேப்ஸ். பாப்பா முழிச்சிட்டா இல்லையா?
ஆ
தூங்குது தூங்குது
முழிச்சிட்டா?
ஏய் முழிச்சிருக்குடா, இங்க பாருடா.
தூங்குது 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 தூங்குது.
தூங்குதா? பாப்பாவுக்கு பேர் வச்சிட்டியா?
நான் தான் என் தங்கச்சி பாப்பா பேர் வச்சேன்.
என்ன பேர்?
என்ன பேரு?
Magizhini. S O N E E R Magizhini.
Wow, S Ova?
S O M A E R.
நீ தான் பேர் வச்சியா?
நான் தான் வச்சேன்.
ம் சூப்பர் பேரு. தமிழ் பெயர்.
இல்ல இங்கிலீஷ் பேரு.
இங்கிலீஷ் பேரா? சரி சரி. ம் கொட்டாவி வருது.
என்ன நினைச்சிக்கிட்டு பண்றீங்க?
ஹாசினியே காணும்.
சிவனேன்னு இருக்கிறீங்களா?
அங்க விளையாண்டுட்டு இருக்கு பாரு அந்த பக்கம்.
அழுவலாமா? தங்க பிள்ளையா இருக்க கூடாதா? அழுவாம இருக்கணும்ல. ம். கரண்ட் இல்லைனாக்கா முழிக்கிறது, ஊ ஊன்னு ஊ போடுறது. ம்
பேச பேச எப்படி பாக்குது ஒரு ஆத்தாவே.
என்னன்னு கேட்கலாம். ம் அடிதான் அப்புறம். ஆமா, அப்புறம் அடிதான். உனக்கு அடி, அக்காவுக்கு அடி. ஆ ஆ ஆ சரி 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 சரிம்மா.
ம் ம்
சோறுடா சோறுடா சரிடா சரிடா சரிடா
அழுகாச்சி வருது.
அழகாச்சி.
ரெடா ரெடா.
இப்போ நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு மீன் குழம்பு, மீன் வறுவல்.
நம்ம
ஆமாம், மீன் குழம்பு, இவங்க வந்து மீன் வறுவல், அப்புறம் சிக்கன் வறுவல்.
ரொம்ப ஸ்பெஷல்.
ஹரியும் சிவானி பாப்பா வந்து மீன் குழம்பு சாப்பிட மாட்டாங்க. சிக்கன் வறுவல் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால வந்து அவங்க ரெண்டு பேருக்கு சிக்கன் வறுவல் எல்லாம் செஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம்.
அது எங்க அம்மா பொண்ணு.
அம்மா பொண்ணு.
எங்க அம்மா போனதான்,
இது எங்க அம்மா பொண்ணு தெரியாது
அவங்க அம்மா போனோம்.
அவங்க அம்மா.
உனக்கு.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு இருந்தோம். இப்போ வந்து டீ போட்டு கொடுத்துச்சு தங்கச்சி. இப்போ டீ எல்லாம் குடிச்சிட்டு இப்போ வீட்டுக்கு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஹரி வந்து இப்போ சாக்ஸ் எல்லாம் மாட்டிட்டு இருக்கான், ரெடி ஆயிட்டு இருக்கான் ஊர் கிளம்ப. ஹரிக்கு வந்து கிளம்புறதுக்கு மனசே இல்லை, மனசு இல்லாம இப்ப கிளம்பிட்டு இருக்கான்.
மனமில்லை.
ஏன்னா நாளான்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு எக்ஸாம் இருக்குது, அதனால வந்து நம்ம தங்க முடியாது. அதனால நாங்க உடனே வந்து இப்போ ஊருக்கு கிளம்புறோம்.